நமஸ்காரம், வணக்கம். இன்னைக்கு ஒரு பார்பரை பற்றி ஒரு கதை, சேனாயி நாவிதன்னு ஒரு கதை. அந்த கதைக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவெல்லாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த சேனலை. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் கான்டாக்ட் ஷேர் பண்ணுங்க. யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாலும் ஆல்ரெடி அவள் எல்லாருக்கும் என்னோட வந்தனம், நன்றி. இப்போ கதைக்குள்ளே போகலாம். மகாராஷ்டிராவில் அவந்திபுரம்னு ஒரு ஊர் உண்டு. அந்த ஊருக்கெல்லாம் ஒரு ராஜா இருந்தான், ஒரு முஸ்லீம் ராஜா. அந்த ராஜாக்களுக்கெல்லாம் தான் ஆஸ்தீகமாக எல்லாரும் இருப்பா இல்லையா? ஆஸ்தீகமாக ஒரு பாட்டுக்காரன், ஆஸ்தீகமாக ஒரு மந்திரி, ஆஸ்தீகமாக ஒரு தோட்டக்காரன், ஒரு சமயக்காரன், எல்லாரும் ஆஸ்தீகமாக இருப்பான். அந்த மாதிரி ராஜாவுக்கு ஒரு ஆஸ்திகமான நாவிதர், ஒரு பார்பர் வேணும். அவருக்கு ஷேவிங் பண்ணிவிட, முடி திருத்துறதுக்கு, that is hair cutting, face shaving, இதெல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும். அதுக்கு ஒரு டெஸ்ட் நடக்கிறது. எல்லாரும் போகிறா அந்த கிராமத்துலேருந்து. நம்ம hero Senayi has been selected. அவரை தான் ராஜா செலக்ட் பண்ணார். ஏன் செலக்ட் பண்ணார்னா இல்லை, அவருக்கு என்னமோ அவனை பார்த்தோன்னா பிடிச்சி வச்சு அவனை செலக்ட் பண்ணிட்டான். ராஜாவுக்கு அவன் பண்ணுறதுனால அவன் வேற யாரையும் தொடக்கூடாது, ராஜாவுக்கு மட்டும்தான் அவன் பண்ணணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? கார்த்தால ஏந்து ராஜாவை பார்க்க போவான், மோட்சவரம் பண்ணி விடுவான், தேவைப்பட்டால் முடி திருத்துவான், அப்புறம் வந்துடுவான் வீட்டுக்கு. அப்புறம் வேறு வேலையே கிடையாது. ரெண்டாவது, கவர்மெண்ட் ஆஃபீஸ் மாதிரி இல்லையா? ஸோ அவனுக்கு குவார்ட்டர்ஸ், வீடு கொடுத்துட்டா, நிலம் கொடுத்துட்டா, மாதம் மாதம் ரொக்கமாக கை நிறையா பணம், அவுத்து வெகுமதிகள், ப்ரைஸஸ், கிஃப்ட்ஸ், வாழ்க்கை ரொம்ப நன்னா இருக்கு. நம்ம ஹீரோ ஒரு பாண்டுரங்க பித்தன், விட்டலை விட்டலை சொல்லிட்டு இருப்பான். எப்போ பார்த்தாலும் விட்டலை விட்டலை சொல்லிட்டு இருப்பான். அவனுக்கு விட்டலை சொல்றதுக்கு ஒரு நேரம் கிடையாது, காலம் கிடையாது. இந்த மூச்சு விடுறதும் விட்டலை சொல்றதும் ஒன்று அவனுக்கு. என்ன ஒரு பாக்கியவான் இல்லையா? கார்த்தாலையும் அவன் ஏந்து உட்காந்து விட்டலை சொல்லிட்டு இருப்பான். அவன் பொண்டாட்டி வரட்டும், அப்போ ராஜாவை பார்க்க போயிட்டு வந்துரு, ராஜா காரியத்தை முடிச்சுட்டு வந்துரு. ஏன்னா ராஜ காரியம் தடப்பட்டதுன்னா சிரச்சேதம், தலையை வெட்டிடுவான் ராஜா, அந்த பயம் உண்டு. அதனால போயிட்டு வந்துட்டு இருக்கான். வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கு. பட் ஆனால் இவனோடய கூட இருக்கிற சில பேருக்கு பிடிக்காம இருக்குமே, என்னடா நம்ம நல்லா டெஸ்ட் கொடுத்தோம், நமக்கு எடுத்துக்கல, இந்த சேனாயி எடுத்துட்டானே அப்படின்ட்டு.
வாழ்க்கை இப்படி ஓடிண்டே இருக்கிற போது ஒரு நாளைக்கு கார்த்தால இவர் ரெடி ஆறார் கிளம்பணும்னு. அப்போ ரோடில் ஒரு கூட்டம் போயின்னு இருக்கு, vittal விட்ட சொல் போயிட்டே இருக்கு. கேட்க நான் எங்கே போகிறேன் அப்படிங்கிறான். பண்டரிபுரம் போகிறோம் விட்டலநாதனை பார்க்கறதுக்கு. உனக்கு எல்லாம் மறந்து போச்சு. அண்ணாச்சி சக்குன்னு அவளோட சேர்ந்துட்டான். vittal vittal சொல்லிகிட்டே போகிறான். அப்போ அங்கே ரோட்டில் இருக்கிறவா அடுத்த தெருவில் இருக்கவாளாம் அவனை பார்க்குறா. அவன் போகிறான், அவனை கூப்பிட்றா, டேய் senayi நீ அரண்மனைக்கு போகணும்டா, ராஜாவை பார்க்க போகணும், எங்கடா அங்கே போயிட்டு இருக்கேன்னா. நம்ம ஹீரோ காதில் அதெல்லாம் ஒன்றும் உழலை, ஒன்றும் ஞாபகம் இல்லை. எப்போ பார்த்தாலும் நாமஸ்மரணை, விட்டலை விட்டலை. ஹீரோ போயாச்சு. இங்கே நம்மளை மாதிரி ஒருத்தன் இருப்பான் இல்லையா, சகுனி ஒருத்தன் இருப்பானே, அவன் என்ன பண்ணான், நேராக ராஜாட்ட போயிட்டான். ராஜா ராஜா, இன்னைக்கு பாரு அந்த senayi வரமாட்டான், உனக்கு மதிப்பு இல்லாமல் பண்ணிட்டான், உனக்கு மரியாதை குறைவு பண்ணிட்டான் அப்படி. ஏன் என்ன ஆச்சு? அவன் விட்டலபுரத்துக்கு போயிட்டான், அங்கேருந்து பஜனை பண்ணிட்டு அவன் இன்னைக்கு வரமாட்டான் பாரு. அப்புறம் அது வேற சொல்றான், இன்கேஸ் நீ சேனாயை விரட்டி விட்டேன்னா நீ என்ன வச்சுக்கோங்கிறான். senayi வரட்டும், இன்னைக்கு ஏன் வரலன்னு அவனை கேட்போம், அவனுக்கு உள்ள தண்டனை கொடுப்போம், ஒன்றை வச்சுக்கிறதா வேண்டாம்னு நான் யோசிச்சுக்கிறேன். என்ன இப்போ நல்லா ராஜா இல்லையா, ஒன்றை வச்சுக்கிறதா வேண்டாம்னு நான் யோசிச்சுக்கிறேன் அப்புறமா அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பிச்சு விட்டான். அந்த ஆளு குறை சொல்ல போனவன் மூஞ்சி தூக்கின்னு வந்துட்டான். இவன் அங்கே போய் vittal vittal சொல்லிகிட்டே போய் பண்டபுரத்தில் ஆடின்னு இருக்கான், பாடின்னு இருக்கான் விட்டலநாதனை. இப்போ ருக்குமணி சொல்கிறா, சுவாமி இவனும் இங்கே வந்துட்டான் நம்ம பேரை சொல்லிட்டு, அங்கே ராஜா கோபமாக இருப்பானே, இப்போ என்ன பண்ணுறது? நான் தான் இருக்கேனே, நான் பானை சேனாயே போயிடுறேன், அங்கே போய் நான் அவனுக்கு ராஜாக்கு ஷேவ் பண்ணி விட்டுட்டு வரேன் அப்படிங்கிறான் பகவான். உடனே ட்ரெஸ் பண்ணிக்கிறான், senayi மாதிரியே உடம்ப மாற்றிட்டு அந்த மாதிரியே ஒரு சின்ன துண்டை கட்டிட்டு இடுப்பில் அதை பஞ்சகச்ச மாதிரி கட்டிண்டு மேலே ஒரு கமிச்சா போட்டுண்டு தலை குடுமியெல்லாம் கட்டிண்டு கிளம்ப ரெடியாக இருக்கும். ருக்குமணி அங்கேருந்து ஒரு மாலையை கொண்டு வரா. உன்னை இப்போ பார்க்கறதுக்கு இந்த கோலத்தில் பார்க்கறதுக்கே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ராமாவதாரத்தில் ராவணன் கொல்றதுக்கு கையில் வேல் இது வில் எடுத்துட்ட, கிருஷ்ணாவதாரத்தில் யாதவ குல சிரவண்மணியாக இருந்த, ஆயுதம் தூக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சண்டையில் மகாபாரத போரில் கையில் அந்த சக்கரத்தை எடுத்துட்ட, உன்னை இப்போவே பார்த்து நான் உனக்கு மாலை போடணும் போல இருக்கு. நீ இப்போ மாலை போட வேண்டாம், நான் போய் நல்லபடியாக காரியம் பண்ணிட்டு வரேன், வந்த அப்புறமா நீ எனக்கு மாலை போடு அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிளம்பி போறார். ராஜா கோமா ரூமுக்குள்ளே சுத்தின்னு இருக்கான், இந்த பக்கமும் அந்த பக்கம் கொட்டி போட்ட பூனை மாதிரி. என்னடா இன்னும் senayi வரல, ஏன்னா தர்பாருக்கு நேரம் ஆயிடுமே, எல்லாரும் வந்துருவா, ஷேவ் பண்ணிக்கணுமேனு உட்காந்துருக்கான். அப்போ senayi வரான் உள்ளுக்குள்ள, கேட்குறான், ஏண்டா அவ்வளோ லேட்டுன்னு கேட்குறான் ராஜா. கொஞ்சம் வர்ற வழியில் லேட் ஆகிடுது சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸாக பண்ண வைக்கிறான். அவன் இவ்வளோ நல்லா பண்ணுற போது அவனோட இந்த senayi வந்திருக்கிற சேனாயோட மூஞ்சி, அவனோட பேச்சு எல்லாம் ராஜாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மனசுக்கு ரொம்ப ரம்மியமாக இருக்குது அவன் பேசுறதெல்லாம். சொல்கிறார், நீ தான் நல்லவன் பாரு, நீ எல்லாரையும் பார்த்துக்கிற உன்னோட ராஜ்யத்தில் அப்படிலாம் சொல்லி பகவான் அவனை வந்து சிரேஷ்டம் பண்ணுறார் அவனை. அப்போ இந்த ராஜா என்ன பண்ணுறான், சரி நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவன் முடிச்சுட்டு போகிற போது, இன்னைக்கு நீ பண்ணின வேலைக்கு உனக்கு நான் ஏதாவது கிஃப்ட் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே ஒரு சின்ன சுருக்கு பையில கொஞ்சம் நிறையா தங்க காசெல்லாம் போட்டு அவன்கிட்ட கொடுக்குறார். இந்த senayi வேஷத்தில் வந்த பகவான் என்ன பண்ணுறார், அங்கேருந்து கிளம்புறார். கிளம்பி நேர senayi வீட்டுக்கு போகிறார். அவன் பொண்டாட்டி பார்க்கல. என்ன பண்ணுறார், சேனாயியோட அந்த பாக்ஸ் இருக்குமே, தொழிலுக்கு கொண்டு போகிற பாக்ஸ், டூல்ஸ் பாக்ஸ், அதுக்குள்ளே அதை வச்சுட்டு மறைஞ்சுடுறார். எங்கே போயிட்டார்? ருக்மணி கிட்ட போயிட்டார். இப்போ நம்ம ஆள் என்ன பண்ணுறான், அங்கேருந்து திரும்பி வரோம். எங்கேருந்து? பண்டரிபுரத்துல திரும்பி வந்தால் வீட்டுக்குள்ளே வந்து பார்க்குறான். அவன் பொண்டாட்டி கேட்குறான், என்ன நீ ராஜாவை பார்க்காம போயிட்ட, இப்படி பண்ணிட்டியே, பாரு நாளைக்கு உன்னை உன் மேலே குத்தம் சொல்லி உனக்கு வந்து தண்டனை கொடுப்பா. அப்போ இந்த பெட்டியை எடுத்துட்டு, இது டூல்ஸ் பாக்ஸ், அதை எடுத்துட்டு ராஜாட்ட போகிறான். ராஜா, நான் வரத்துக்கு லேட் ஆகிடுச்சு, நான் கோயிலுக்கு போயிட்டேன், என் அப்பன் பண்டரிநாதனை பார்க்க போயிட்டேன், மன்னிச்சிடும். நீ தான் வந்து முன்னாடி பண்ணிட்டு போயிட்டே எனக்கு மகோத்சவரம், நான் அதை கிளம்பி போயிட்டே இருக்கேன், இனிமேல் எதுக்கு இப்போ அப்படிங்கிறார் ராஜா. அப்போ உனக்கு தான் நான் ஒரு ப்ரைஸ் கூட கொடுத்தேனேங்கிறார் ராஜா. அப்போ தான் அவன் பெட்டியை திறந்து பார்க்குறான், அந்த பெட்டிக்குள்ளே தங்க காசுலாம் இருக்கு. அப்போதான் சேனாய்க்கு புரியறது, நீ என்ன காப்பாத்த, உன்னோட பக்தனை காப்பாத்துறதுக்கு நீயே பார்பராட்ட வந்தியா, எனக்கு நீ தரிசனம் தரல, ஆனால் அந்த ராஜாக்கு நீ தரிசனம் கொடுத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே vittal விட்டால பாடுறான். அவ்வளோ சந்தோஷமா போறான். அங்கே என்ன பண்றா ருக்மணி, வா நீ தான் எனக்கு ஹீரோ மாதிரி இருக்க, senayi ட்ரெஸ்ஸில் இருந்தா கூட நீ ஹீரோ மாதிரி இருக்கன்னு சொல்லிட்டு அவ சேனாய்க்கு மாலை போடுறா. யாரு? மகாலட்சுமி மகாவிஷ்ணுக்கு மாலை போடுறா. ஸோ உண்மையான பக்தி இருந்தா பகவான் எப்பவும் நம்மளை காப்பாற்றுவார். உண்மையான பக்தி நம்ம நடத்தையில உண்மை இருக்கணும், பொய் இருக்கப்படாது. பக்தியிலையும் பொய் இருக்கப்படாது, நம்மளோட கண்டக்ட்லையும் பொய் இருக்கப்படாது.
Thank you very much. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? Thank you. Radhe Krishna, Radhe Krishna. ஒரு நிமிஷம், இந்த கதையை எனக்கு ஷேர் பண்ண புதுக்கோட்டை அண்ணன் பரதனுக்கு நன்றி. இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் கொடுக்குற உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. வாழ்க வளத்துடன், வாழ்க வலிமையுடன். ராதே கிருஷ்ண, ராதே கிருஷ்ண.